தமிழகத்தில் இரண்டு இடங்களில் மிக மிக விசேஷமான அர்த்தநாரீஸ்வரர் கோவில்கள் உள்ளன. அர்த்தம் என்றால் பாதி, நாரி என்றால் பெண். பார்வதி தேவிக்கு தன் உடலில் பாதி பங்கை சிவன் அளித்தார். இதனால் அவர் அர்த்தநாரீஸ்வரர் ஆனார். இந்த வடிவங்களை தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சிந்தாமணிநாதர் கோவில், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில்களில் காணலாம். திருச்செங்கோட்டிலுள்ள அர்த்தநாரீஸ்வரரின் கையில் ஒரு கோல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற அமைப்பில் தமிழகத்தில் வேறு எங்கும் அர்த்தநாரீஸ்வரர் சிலை இல்லை. ஒற்றுமை குறைவால் பிரிந்திருக்கும் தம்பதிகள் இந்த கோவில்களுக்கு வந்து வழிபடுவர். சிறு சிறு காரணங்களுக்கு கூட சண்டை போட்டுக்கொண்டு விவாகரத்து வரை போய்விடுகிறவர்கள் பெருகிவிட்ட இக்காலத்தில் அர்த்தநாரி வழிபாடு முக்கியமாக இருக்கிறது. சிவனும் பார்வதியும் கருத்து வேறுபாட்டால் சண்டையிட்டுக் கொண்டதாக புராண கதைகள் கூறுகின்றன. இதன் பின் அவர்கள் அர்த்தநாரியாக மாறி தம்பதி ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தனர். சிவன் தன் உடலையே பார்வதிக்கு கொடுத்தார். ஈருடல் ஓருயிர் என்பதே அர்த்தநாரி வடிவத்தின் தத்துவம்.